வணக்கம் மித்ரா அடிய நவீனாசி ஜோதிலிங்கம் ஸ்ரீ வாராகி ஜோதிடத்திலிருந்து நிறைய ஆதரவு கொடுத்துருக்கீங்க நம்ம சேனல் இது உங்க சேனல் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஆதரவு கொடுங்க இன்னைக்கு பார்க்க இருக்கிற தலைப்பு அஷ்டமாதிபதியின் செயல்கள் இதைத்தான் செய்வார் அப்படின்னு ஒரு பதிவு ஜாதகத்துல பன்னெண்டு கட்டம் இருக்கும் எனக்கு எல்லாருக்குமே யூடியூப் வந்ததுனால நிறைய தெரியும் விஷயங்கள் ஒரு பேசிக்கான நாலேஜ் இருக்கும் பன்னிரண்டு கட்டங்கள் இருக்கும் இதுல எட்டாம் இடம் தான் அஷ்டமஸ்தானம் அப்படின்னு சொல்லப்படும் எட்டாம் இடம் அந்த எட்டாம் இடம் ஒரு ஜாதகருக்கு என்ன மாதிரி வாழ்வில நன்மை தீமைகளை செய்துன்னு பார்க்க போறோம் அவர் அஷ்டமாதிபதினு நம்ம சொல்றோம் எட்டாம் வீட்டுல நின்ற கிரகம் அஷ்டமஸ்தானத்துல இருக்கும் எட்டு வர அஷ்டமாதிபதினு சொல்றோம் இப்ப நம்மளுடைய வேலை என்னன்னா அஷ்டமாதிபதியோட நோக்கம்தான் இப்ப உதாரணத்துக்கு மேசலக்னத்துக்கும் துலா லக்னத்துக்கும் அஷ்டமாதிபதி ஒருத்தரை லக்னத்துக்கு செவ்வாய் அவரே எட்டு குடையவர் துலா லக்னத்துக்கு சுக்கரன் அவரே எட்டு குடையவர் அப்ப இவர் அஷ்டமாதிபதி மத்த அதிபதி அஷ்டமாதிபதி சொல்றோம் மேஜரே துருஸ்தானங்கள்னு தான் இவங்களை சொல்றாங்க அஷ்டமாதிபதிய ஒரு வகையில ஆயுளுக்கு காரகர்னு அஷ்டமாதிபதிய சொல்றோம் நம்ம உயிர் வாழ காரணமானவங்களும் எட்டுக்கூடியவங்க தான் நமக்கு கிடைக்கக்கூடிய அவமானம் சிறை தண்டனை வம்பு வழக்கு விபத்து பொருளாதார நெருக்கடி அவமானம் தலைமறைவு வாழ்க்கை ஐபி கொடுத்துட்டு போயிடுற தொழிலில் அந்த மாதிரியான ஒரு அமைப்பு ஐசியூவில் பெட்டில் அட்மிட்டு கடுமையான ஒரு சட்ட சிக்கல் போராட்டம் பிரிவினை இது எல்லாமே எட்டாம் இடத்தோட வேலை தான் இதெல்லாம் மைனஸ் ப்ளஸ் எடுத்துக்கங்க இன்சூரன்ஸு நம்ம ஆயில் பாவகம் பெட்ரோலியம் மண்ணெண்ணெய் குவாரி எல்ஐசி உயில் சொத்து திடீர் அதிர்ஷ்டம் பொருளாதார முன்னேற்றம் பெரிய தனம் பெரிய கட்டிடங்கள் பலகால் போட்டு கட்டிட கற்ற கட்டிடங்கள் புதையல் இரகசியத்துறை உளவுத்துறை இதெல்லாம் எட்டாம் இடம் பாருங்க எட்டாம் இடத்தை நம்ம எப்படி பிரிக்கிறோம் ஜோதிடத்தில் இவ்வளவு சூட்சமங்கள் இருக்கு அப்ப அஷ்டமாதிபதியோட வேலை இதெல்லாம் நல்லதே இருக்கு கெட்டது இருக்கு இதுல பெரிய கெட்டது என்னன்னா பேராசை அஷ்டமாதிபதியோட வேலையே பேராசைதான் பிரம்மாண்டத்தை சொல்லுது காம்ப்ரமைஸே ஆகாது எனக்கு இன்னும் வேணும் பத்தல பத்தல இன்னும் வேணும் வேணும்னு பேராசைப்படுறதெல்லாம் எட்டு தான் உங்களுக்கு யாருக்காவது லக்னத்துல எட்டாம் அதிபதி இருக்காரு லக்னாதிபதியோட எட்டாம் அதிபதி இருக்காரு சந்திரனோட அஷ்டமாதிபதி இருக்காரு அஞ்சு குடையவரோட அஷ்டமாதிபதி இருக்காரு இவங்களுக்கெல்லாம் பேராசை ஓயவே ஓயாது அஞ்சாம் அதிபதி எட்ட பார்த்தாலும் பேராசை ஓயாது லக்னாதிபதி எட்டாம் இடத்தை பார்த்தாலும் பேராசை ஓயாது அது பேராசின்னு வெளியில் இருக்கிறவங்களுக்கு தெரியும் உங்களுக்கு என்ன தெரியுமா சாதிக்கிறேன் பிரம்மாண்டமா பண்றேன்னு நம்ம பேசிக்கிட்டு இருப்போம் இருந்து பாருக்கு நீங்க பேராசை பண்ணீங்க அதுக்கு அர்த்தம் ஐயோ அவன் கொஞ்சம் அவன் சின்ன வேலைதாப்ப பாக்குறான் அவன் இன்னோவா கார் எடுக்கணும்னு இருக்கிறான் அவன் மாசியமா முப்பதாயிரம் தான்ப்பா இன்னோவா தான் வேணுங்கிறான் இப்படி கம்முன்னு இருக்காம லோன் போட்டு எண்பது எழுபது லட்சத்துக்கு வீட்டை கட்டி விட்டான்ப்பா அவன் சக்திக்கு இதெல்லாம் தேவையா இதெல்லாம் அஷ்டமாதிபதியோட வேலை கொண்டு போய் நச்சுன்னு குழியை தோண்டி ஆளை இறக்கி கழுத்து இறக்கி மண்ணை போட்டு மூடுறது எல்லாம் அஷ்டமாதிபதி தான் அதான் சொன்னேன் முக்காடு போடுறது ஐபி கொடுக்கறது எல்லாம் எட்டு குடையவர் அஷ்டமாதிபதி தொடர்பு டாக்டர்ஸ்க்கு இருந்ததுன்னா பெஸ்ட் சர்ஜன்

உங்க சக்திக்கு மீறி முதல்ல யோசிக்காதீங்க பிரம்மாண்டத்துக்குள்ள போகாதீங்க பேராசையும் மூட்டை கட்டி ஓரமாவிங்க எங்க குருநாதர் ஜி கே ஐயா அடிக்கடி என்ன சொல்லுவாருன்னா பேராசை இல்லாம வாழ்றவங்க கடவுளுக்கு சமம் பாங்க அவங்களுக்கு ஒன்பது கிரகம் சுப கிரகம் பாங்க என்னுடைய குருநாதர் தங்கப்பாட்டி ஐயா என்ன பாருன்னா எளிமையா வாழணும் அவங்க லைஃப் தான் நிலையா இருக்கும் அப்படின்னு இப்போ இப்ப ரெண்டு குருமார்களுமே எளிமையின் சிகரங்கள் அதெல்லாம் தான் நம்மளை இம்ப்ரெஸ் பண்ணுது அந்த குரு மாதிரியே நம்ம இருக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ரொம்ப எளிமையாக வாழ்கிற குருநாதர்கள் இவங்க மற்ற குருநாதர்கள் எப்படின்னு எனக்கு தெரியல எப்படி இருக்காங்கன்னு எனக்கு போகலை பார்க்கல அவங்க கூட மற்ற குருநாதர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப எப்படி இருப்பாங்கங்கிறத நம்ம சொல்ல முடியாது எங்கள் குருநாதர்கள் ஏன் குருநாதர்னு நான் அப்படி காலரை தூக்கி விடுற குருநாதர்கள் ரெண்டு பேர் ஜோதிடத்தை பிரசன்னத்தை எனக்கு ஆழமாக கற்றுக் கொடுத்த ஜி கே ஐயாவும் தான் எனக்கு ஒரு லைஃப் கொடுத்துருக்காங்க நான் இன்னைக்கு உட்காந்து மீடியாவில் பேசுகிறேன் சில கருத்துக்களை பதிவு பண்ணுறேன்னா அவர்கள்கிட்ட பிச்சை எப்பவுமே அவர்களை வந்து பாத நமஸ்காரம் பண்ணிக்கிட்டே இருப்பேன் என்னைக்கு அது மாறாது என் உயிர் உள்ள வரை அவர்களின் வாழ்க்கையில் அங்கம் என் பிளட்டில் ஓடுற ஒவ்வொரு செல்களிலும் என்னுடைய குருமார்களினுடைய ஆசை ஒழிஞ்சிருக்கு ஏன்னா சொல்லும் போதே அது கண் கலங்கும் அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான குருநாதர்கள் எனக்கு கிடைச்சாங்க அப்படின்னா அது மிகையே இல்லை எல்லா இறைவனுடைய ஆசி அதுக்கப்புறம் அன்னை வாராகி என்னுடைய தாய் தந்தை அப்ப எங்க குடும்பத்தார்கள் இவங்க எல்லாம் தான் என்னை வழி நடத்துறாங்க அப்படின்னா மிகையே இல்லை ஆஹ் அந்த அஷ்டமாதிபதியோட வேலையை பேசிட்டு இருக்கும்போது அப்படியே குருமார்களை பத்தி சொல்ல வேண்டிய நிர்பந்தம் அந்த எட்டு வர்றாருன்னா அது எட்டு குடையவர் தசை வருங்கன்னா கவனமா இருங்க மா மகரத்துக்கெல்லாம் வருங்க எட்டாம் அதிபதி சூரிய திசை வரும் ஆஹ் விருட்சிகலக்கணத்துக்கு கெட்டுக்கூடிய ஒரு புதன் திசை துலா லக்கணத்துக்கு ரிசப் லக்கணத்துக்கு கெட்டுக்கூடிய ஒரு குரு தசை இவங்க இவங்கெல்லாம் மருந்து ஆட்டி படைச்சிடும் அது ஏதாவது போய் கெட்டு போயிட்டா நல்லது இல்லைன்னா டிஸ்டர்ப் பண்ணி விட்டுரும் அஷ்டமாதிபதியோட செயல்கள் இதுதான் பேராசப்படுத்தி குளியில தள்ளுறதுதான் எளிமையா நிதானமா சுதாரிச்சு வாழ்ந்துக்கணும் உங்களுக்கு ஏதாவது ஜாதகம் பார்க்கணும் இன்னும் பக்கத்துல இருக்கிற ஜோதிடர்கிட்ட கூட போய் அஷ்டமாதிபதி எனக்கு என்ன நிலைமை இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும் எட்டு ஒரு நாள் இருந்தா பாருங்க சொத்துக்கள் சிம்பிளா வாங்க மாட்டாங்க நாலு எட்டு தொடர்பு பிரம்மாண்டமான சொத்துக்கள் பிரம்மாண்டமான சொத்துக்கள் பிரம்மாண்டமான வாகன புரியல் நாலு எட்டு தொடர்பு இதெல்லாம் இவங்க லைஃப் ஸ்டைல் இப்படிதான் இருக்கும் அப்படிங்கிறது ஒரு கணக்கு மீண்டும் ஒரு நல்ல பதிவில சந்திக்கிறேன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுதல்